உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மாணவர் சேர்க்கை பேரணி 2024 முதல் 2025 வரகநேரி மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றது. திருச்சி வரகநேரியில் உள்ள மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் மாணவர் சேர்க்கைக்கான பேரணி நடைபெற்றது. இதில் தெற்கு மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியை கனகவள்ளி மற்றும் ஆசிரியர்கள் ஆகியோர் முன்னிலையில் சமூக ஆர்வலர் வரகநேரி பூச்சிராஜ் முகமது மாணவர்களுடன் பேரணியில் கலந்து கொண்டு பள்ளியைச் சுற்றியுள்ள அனைத்து குடியிருப்பு பகுதிகள் ஊர்வலமாக சென்று ஒவ்வொரு வீடாக நோட்டீஸ் கொடுத்து 5 வயது முதல் 14 வயது வரை குழந்தைகள் அனைவரும் பள்ளியில் சேர்க்க கேட்டுக் கொள்ளப்பட்டது. இதேபோல மாநகராட்சி வடக்கு தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் வெங்கடேசன் தலைமையில் சமூக ஆர்வலர் பூச்சி ராஜ முகமது மாணவர்களுடன் பேரணியில் சென்று அங்குள்ள அனைத்து குடியிருப்பு பகுதிகளுக்கும் மாணவி சேர்க்கை பேரணி குறித்து விளக்கி கூறி மக்களை சந்தித்து ஒவ்வொரு வீடாக நோட்டீஸ் கொடுத்து வந்தார். 5 வயது முதல் 14 வயது வரை அனைத்து குழந்தைகளையும் பள்ளியில் சேர்க்க பொதுமக்களிடம் இப்பேரணி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.